அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான வீடியோவில் ஒரு சிறப்பான ஒரு துவாவை பற்றி இன்ஷா அல்லாஹ் இப்போ பார்க்கலாம். நமக்கு கஷ்டமான நிலையில உதவ முடியாத நேரம், யாராலையும் நமக்கு உதவ முடியாத நேரம், இக்கட்டான சூழ்நிலை இருக்கும், இதுலேருந்து எப்படி மீள போகிறோம்னு தெரியல அப்படிங்கிற ரொம்ப கஷ்டமான இக்கட்டான நிலையில இருக்கும்பொழுது இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவாவை ஓதிய பரக்கத்தின் காரணமாக உங்களுக்கு மறைவாக உதவியை கிடைக்கும். அல்லாஹ்விடத்திலிருந்து மறைவான உதவி உங்களிடம் வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில், எதிர்பார்க்காத சமயத்தில், உங்கள் கைவிட்ட நிலையில இருக்கும்போது அல்லாஹு தாலா மறைமுகமாக உங்களுக்கு உதவி செய்வான். அது எந்த மாதிரி வேணாலும் இருக்கலாம். மற்றவங்களை கொண்டு உதவி கொடுப்பான், இல்லை நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ எப்படி வேணாலும் அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவி செஞ்சிருவான். நம்பி முழு நம்பிக்கையோடு அல்லாஹு தாலா கிட்ட நீங்கள் முறையிட்டீங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைமையாக இருந்தாலும் சரி, அந்த நிலைமையிலிருந்து உங்களை மீள சேர்ந்து உங்களை பாதுகாப்பான். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதுங்க. அந்த கடுமையான நிலை எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும் சரி, உடனே எனக்கு பதில் வேணும், உடனே எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும், எனக்கு உதவ யாரும் இல்லை அப்படின்ட்டு இருக்கிற இக்கட்டான நிலையில இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய தேவையை, நீங்கள் எந்த ஒரு நிலையில நீங்கள் இருக்கீங்களோ அந்த நிலையிலிருந்து அல்லாஹ் தாலா உங்களை பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில ஓதிட்டு இருந்தால் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலையை ஏற்படாமல் அல்லாஹ் தாலா உங்களை பாதுகாப்பான். அதிலிருந்து உங்களை அந்த பாதையிலேருந்து உங்களை தடுத்து நேர்வழிக்கு கொண்டு செல்வான் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு அல்லாஹ் தாலா கிட்ட நீங்கள் முறையிடுங்க. அல்லாஹ் என்றைக்குமே நமக்கு கைவிட மாட்டான். எப்போவுமே நம்ம தொழுகையில நிலைநாட்டி கொண்டே இருக்கணும். தொழுகையை கொண்டு நம்ம உதவி தேடணும். தொழுகை நம்ம கிட்ட இருக்கும்போது அல்லாஹ் தாலா நம்ம கிட்ட நெருக்கமா இருக்கான். நம்ம அல்லாஹ் கிட்ட கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம்னா அது தொழுகை தான். அந்த தொழுகையை நீங்க எப்பவுமே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு எல்லா நேரமும் பாதுகாத்துக்கிட்டே இருப்பான். அப்படி நீங்க தொழுகையோட இருந்து இந்த ஒரு துவாவை நீங்க ஓதுங்க. கண்டிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய தேவை என்னவோ, நீங்க எந்த ஒரு சடனான ஒரு ஹெல்ப் உங்களுக்கு எப்பேற்பட்ட சுச்சுவேஷனா இருந்தாலும் சரி, இந்த சடன் ஹெல்ப் அல்லாஹ் உங்களுக்கு மறைமுகமா உங்களுக்கு கொடுப்பான். கண்டிப்பா அல்லாஹ் கைவிட மாட்டான். அந்த துவா என்னன்னா, அல்லாஹும்ம யா வதூது யாதல் அர்ஷில் மஜீது யா முப்திஉ யா முஈது யா ஃபஆலு லிமா யுரீது யாதல் இஜ்ஜத்தில்லதி லா துராமு வல் முல்கில்லதி லா யுலாமு யா மன் அலா நூரிஹி அர்கானு அர்ஷிஹி யா முகீசு அகிஸ்னி யா முகீசு அகிஸ்னி யா முகீசு அகிஸ்னி இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். இந்த ஒரு துவாவை நீங்க அதிக அதிகமாக அல்லாஹ்விடம் ஓதி துவா கேளுங்க. உங்களோட இக்கட்டான நிலைமையிலிருந்து நீங்க அல்லாஹ் தாலா உங்களை பாதுகாப்பான். இந்த ஒரு துவாவை நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதுல அல்லாஹுடைய திருநாமங்கள் இருக்கு. இந்த திருநாமங்கள்னாலே அல்லாஹ் அவனுடைய தன்மையை கொண்டு, அவனுடைய குணங்களை கொண்டு அவனை போற்றி புகழ்ந்து நம்ம அழைக்கிறோம். அந்த தன்மையோடு அவனை அழைக்கும் போது அவன் நமக்கு நிச்சயம் பதிலளிப்பான். அல்லாஹுவை நம்பி நம்ம ஓதும் போது கண்டிப்பா அல்லாஹ் நமக்கு கைவிட மாட்டான். முழு நம்பிக்கையோட அல்லாஹு தாலா கிட்ட நம்ம கேட்டா எப்பேற்பட்ட சிரமமா இருந்தாலும் சரி, மீள முடியாத பிரச்சனை, குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல கடனிலிருந்து விடுபடணும், இக்கட்டான நிலைமையில நான் இருக்கேன், இதுல இருந்து எப்படி மீள்றதுனே தெரியல அப்படின்னு நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கிற நேரத்துல இந்த ஒரு துவாவை ஓதுங்க. உங்களுக்கு அல்லாஹு தாலா மறைமுகமாக உதவி செய்வான். அந்த கஷ்டத்திலிருந்து, அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை மீள செஞ்சு உங்களை பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட நீங்க ஓதணும். அல்லாஹ் கிட்ட நம்பிக்கை தான் முதல்ல. அல்லாஹ் மேல நம்பிக்கைங்கிறது முக்கியம். அந்த நம்பிக்கையை கொண்டு அல்லாஹ்விடம் நம்ம இறைஞ்சினா கண்டிப்பா நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான். நம்பி ஓதி பாருங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.